ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு விஷயம் வந்து நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அது என்னென்னா, அதானி பிடிவாரண்ட் போட்டு யார் அறிக்கை கோர்ட்டிலேருந்து இது பண்ணியிருக்காங்க, பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் இருக்கிற ஒரு கோர்ட் வந்து அதானிக்கு எதிராக பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க. என்னத்துக்காக பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அமெரிக்க பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனமான அஸ்யூர் பவர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் கூட இந்தியாவில் வந்து அதானி அதுக்கு ஓனர், அதனுடைய கிளை, அதனுடைய பங்கு, அதனுடைய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் இந்தியாவில் பெறப்பட்டது. அது எப்படி பெறப்பட்டது அப்படின்னா, லஞ்சம் கொடுத்து பெறப்பட்டது. அது ஒரு சூரிய சக்தி நிறுவனமான ஒரு சூரிய சக்தி நிறுவனம், electric solar energy power corporation of India அப்படிங்கிற ஒரு நிறுவனத்து கூட வந்து இந்தியாவில் இருக்கிற அந்த நிறுவனத்து கூட வந்து மின்சாரம், இந்திய எலக்ட்ரிக்கல் போர்டு மின்சார வாரிய அதிகாரிகளுக்கு அதானி வந்து லஞ்சம் கொடுத்தாரு அப்படின்னு அமெரிக்கா கோர்ட் வந்து பிடிவாரண்ட் போட்டிருக்கிறாங்க. மெயினாக எந்தெந்த மாநிலங்கள்னா தமிழ்நாடு, ஆந்திரா, சத்தீஸ்கர், இந்த 3 மாநிலத்துக்கும் அதானி வந்து நிறையா 2200 கோடி லஞ்சம் கொடுத்து ஒரு ஆர்டர்ஸை வந்து சூரிய சக்தி சோலார் எலக்ட்ரிக்கல் பவர் வந்து அவர் வந்து இங்கே போட போகிறதாகவும் வந்து அதுக்கு வந்து பேனல் சப்ளை பண்ணுறதாகவும் அதுக்கு வந்து அதுக்கு மின்சார வாரிய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாகவும் அமெரிக்கா கோர்ட் வந்து அவருக்கு பிடிவாரண்ட் போட்டிருக்கிறாங்க. நல்ல வேளை இந்த ஆர்ஐ தாசில்தார் வாங்குற லஞ்சமெல்லாம் வந்து அமெரிக்காக்காரன் பிடிவாரண்ட் போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து ஏதாவது வந்து இப்படித்தான் போகும் போல். ஏன்னா அதானி வந்து இந்தியாவில் ஒரு பாதுகாக்கப்பட்ட தொழிலதிபர். அவர் வந்து நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். ஒரு சிறு தொழிலதிபரை கூட இந்தியாவில் ஒரு ஊக்கம் கொடுத்து அவரை மேலே கொண்டு வந்து இப்படியெல்லாம் பண்ணி கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் அவரும் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருங்கிற போது ஒரு அரசாங்கம் அவருக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அவங்க நிறைய டேக்ஸ் கட்டுவாங்க, கவர்மெண்ட்டுக்கு வந்து நிறைய ஃபண்டு கொடுப்பாங்க. இதனால் வந்து இந்திய அரசாங்கத்துக்கு வந்து அவர் ஒரு முக்கியமான ஒரு பர்சன், ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு ஆள், சரிங்களா? இன்றைக்கி அவருக்கு எதிராக அதானி, கௌதம் அதானி, இந்த மாதிரி அவங்க ஃபேமிலியில் 7 பேருக்கு வந்து அவங்க பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க. அதனால் பங்குச்சந்தை மிகப்பெரிய அளவில் சரிவை கண்டது. அதானியின் குழுமம் பங்குச்சந்தையில் மிகப்பெரிய சரிவை கண்டது. இது ஏற்கனவே ஒரு முறை நிகழ்ந்தது. ஹின்ட்டென் பெர்க் அறிக்கைன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து அதானியினுடைய பங்குச்சந்தை அந்த அறிக்கை வந்தோடனே சர்ருன்னு கீழே போச்சு. எப்படியோ தப்பி தவறி இப்போ தான் மேலே வந்துச்சு. மறுபடியும் அமெரிக்கா கோர்ட் வந்து இந்த பிடிவாரண்ட் போட்டு மறுபடியும் வந்து இந்தியாவில் அமெரிக்க பங்குச்சந்தை அமெரிக்காவுடைய இந்த இதனால் இந்திய பங்குச்சந்தையில் மறுபடியும் வந்து ரிலையன்ஸ் கீழே போகுது. அதானியினுடைய பங்குகள் விலை வந்து மீண்டும் கீழே போகுது. ஏன்னா அதானியை கட்டம் கட்டிட்டாங்க. அவருனால தான் மோடி வந்து இந்த அளவுக்கு பிக்கப்பாக நல்லா இருக்கார் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதானி வேணால் இந்தியாவுடைய தொழில்கள் எல்லா இடத்துலையும் வந்து நல்லா வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி டாட்டா இவர் வேறு போயிட்டார், டாட்டாவுடைய நிறுவனர் வந்து போயிட்டார். அதுக்கப்புறம் இவரையும் வந்து கட்டம் கட்டுறாங்க. இந்த மாதிரி இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர்களை தூக்கிட்டா இந்தியாவினுடைய வளர்ச்சி வந்து அதனால் பாதிக்கும் அப்படிங்கிறது வெளிநாடுகளினுடைய எண்ணமாக கூட இருக்கலாம். பட் அதானி வந்து தொடர்ந்து கட்டம் கட்டப்பட்டு கொண்டு இருக்கிறார். நிறைய நாடுகள் வந்து அவர் மேலே கொஞ்சம் வெறுப்பாகவே இருக்காங்க. அடுத்து ராகுல் காந்தியும் அவர் கைது செய்யணும்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்காரு. இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படாத வரை நாங்கள் நிரபராதிகள் தான் அப்படின்னு சொல்லி அவங்களும் அறிக்கை விட்டுருக்குறாங்க. இந்த கௌதம் அதானி இவர் வந்து ரொம்ப மிகவும் ஒரு பெருசாக எதுவும் வந்து மாற்றங்களை கொண்டு வரல. பங்குச்சந்தை தொடர்ந்து சரிவுலேயே இருக்குது. இன்றைக்கி வந்து இந்திய பங்குச்சந்தையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நஷ்டம் ஏற்பட்டிருக்குது ஒரு நாள் பிடிவாரண்ட்டுனால. இந்த பிடிவாரண்டில் வந்து solar energy corporation of India அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து இருக்குது. SECL அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிறுவனம் கூட அதானி பவர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து ஒப்பந்தம் போட்டுச்சு. அந்த ஒப்பந்தத்துக்கு $267 மில்லியன் கொடுத்தாங்க. அதாவது இந்திய மதிப்பில் குறைஞ்சது 2200 கோடி கொடுத்தாங்க லஞ்சம். அது வந்து அமெரிக்கா கிட்ட 20,000 கோடி பங்குச்சந்தையில் வந்து பட்டியலிட்டு வசூல் பண்ணிட்டாங்க. அது வந்து தெரிவிக்கலை. அந்த பங்குச்சந்தையில் அமெரிக்க பங்குச்சந்தையில் பட்டியலிட்டதுனால அவங்ககிட்ட சொல்லலை. அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே லஞ்சம் கொடுத்து ஆர்டர்ஸ் வாங்கி அதை வந்து இந்த நிறுவனம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு லஞ்ச குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இது வந்து இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. அவர் வந்து பெருசாக பாதிக்குமா பாதிக்காதான்னு சொல்லலை. அவரை நம்பி இருக்கிற பங்குச்சந்தையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு லாஸ். ஆல்ரெடி ஹின்ட்டென் பெர்க் அறிக்கை வந்துருந்துச்சு. இது நேற்று முன்தினம் வந்திருந்தால் இது வந்து மராட்டிய எலெக்ஷனில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆல்ரெடி வந்து ட்ரம்ப் ஜெயிச்சிட்டாரு. அவர் போய் வந்து மோடி போய் வாழ்த்திட்டு வந்துட்டார். அப்படி இருந்தாலும் ஒரு 45 நாளைக்கு வந்து பைடன் தான் இன்னும் வந்து இதில் இருக்க போகிறாரு. உலக மார்க்கெட் விஷயத்துலையும் உலக லெவலில் நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தா இந்தியர்கள் வந்து ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோபத்தில் ஒரு கடுப்பில் கூட இருந்திருக்கலாம். ஸோ வந்து ஆல்ரெடி வந்து உக்ரைனுக்கு வந்து ரஷ்யா மேலே வந்து ஒரு ஏவுகணை தாக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்துட்டாரு பைடன். அதையும் வந்து உடனே உக்ரைன் வந்து அவங்க மேலே தாக்கிட்டாங்க. அவங்க அமெரிக்காவில் உக்ரைனில் இருக்கிற கீவ் நகரில் இருக்கிற அந்த அமெரிக்க தூதரகத்தை வந்து மூடிட்டாங்க. இப்போ வேறு பாதுகாப்பான இடத்த தேடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரஷ்யா வந்து மிகப்பெரிய ஏவுகணை கீவ் நகரில் பெரிய பெரிய ஏவுகணைகளை வச்சு தாக்கிக்கிட்டு இருக்காங்க.
இவங்களும் பதிலுக்கு தாக்கி இருந்திருக்காங்க. உலகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போர் சுச்சுவேஷனுக்கு போய்கிட்டு இருக்கு. இதில் இந்தியாவை எந்த அளவுக்கு வம்பிழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வம்பிழுத்து மாட்டி விடுறதுக்கு பல்வேறு ராஜதந்திர முயற்சிகள் ஒரு வகையில் போய்கிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். இந்தியா நடுநிலைமையுடன் தொடர்ந்து இருக்க வேண்டும். இந்த போர்களிலெல்லாம் இந்தியா மூக்க நுழைச்சிடக்கூடாது. இப்போது இந்தியாவினுடைய பிரச்சனை வந்து இந்த அதானி பிரச்சனை வந்து நம்ம போய்கிட்டு இருக்கு. இந்த அதானி பிரச்சனையை சால்வாக முடிக்கணும். இப்போது இதனால இந்த அதானி கைது செய்யப்பட்டதுனால பிடிவாரண்ட் போட்டதுனால அதானி குழுமத்துக்கு பங்குச்சந்தையில் மட்டும் நஷ்டம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய கென்யாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டர் வந்து அந்த நாட்டு அரசாங்கத்து கூட சோலார் எனர்ஜி வந்து ஃபார்ம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தமும் வந்து கென்யா அரசாங்கம் கிட்டத்தட்ட $700 மில்லியன் பெரிய அளவில் போடப்பட்ட ஒப்பந்தம் வந்து கென்யா அரசாங்கம் ரத்து பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு அதானி பவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லாஸாக தான் இருக்கும். அதை நம்பி இருக்கிற முதலீட்டாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டால் அதில் உள்ள தொழிலாளர்கள், முதலீட்டாளர்கள் எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. இருந்தாலும் இதிலிருந்து அதானி மீண்டு வருவார்னு நம்ம நம்புவோம். இந்தியா வெல்லும். Thanks friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.